மகனிடமிருந்து சொத்தை மீட்டுத் தரக்கோரி krishnagiri மாவட்ட ஆட்சியரிடம் தாய் தந்தை கோரிக்கை மனு. krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாராந்திர குறைதீர்வு நாள் கூட்டத்தில் மகனிடமிருந்து சொத்தை மீட்டுத் தரக்கோரி தாய் தந்தை மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கோவிந்தாபுரம் கெடகானூர் கிராமத்தில் வசித்து வரும் தங்கவேல் சென்னம்மாள் ஆகியோருக்கு கௌரம்மாள், கோவிந்தம்மாள் என இரு மகள்களும் சக்கரவர்த்தி, குகானந்தன், நாராயணன் ஆகிய 3 மகன்களும் உள்ளனர். இந்நிலையில் 2 ஏக்கர் நிலம், கிணறு ஆகிய சொத்துக்களை ஊத்தங்கரை சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு குகானந்தன் அழைத்துச் சென்று மிரட்டி எழுதி வாங்கியதாகவும் சொத்துக்கள் அனைத்தும் உங்களிடமே இருக்கும் என சொல்லி பொய்யாக நிலத்தை எழுதி வாங்கிவிட்டார். மேலும் எங்களிடமிருந்து ஏமாற்றிய சொத்தினை திருப்பத்தூர் மாவட்டம் குறும்பேரி கிராமத்தைச் சேர்ந்த பாண்டுரங்கன் மற்றும் கோவிந்தராஜ் ஆகியோருக்கு சொத்தினை கிரயம் பெற்று விட்டதாக கூறி அளக்க வந்தனர். அப்போதுதான் எனது சொத்து விற்கப்பட்டதாக அறிந்தேன். இந்நிலையில் சொத்தினை நாங்கள் வாங்கிவிட்டோம், இது அளக்க வேண்டும் என்று அடாவடி செய்து அடிக்க வருகிறார்கள் என மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் சொத்தினை தனது மகனிடமிருந்தும் அடாவடி செய்பவர்கள் மீதும் நடவடிக்கை மேற்கொண்டு சொத்தினை மீட்டுத்தர krishnagiri மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனு அளித்த பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர்.
ஐயா, கோவிந்தாபுரம் கிராமம், கிடகனூர் வில்லேஜ். பிரச்சனை நிலத்தகராறு பிரச்சனை கம்ப்ளைண்ட் மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களிடம் மனு கொடுக்க வந்திருக்கோம். மனு கொடுத்துட்டு வெளியே வந்திருக்கோம். எங்கள் பிரச்சனையே தீர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு.
என்ன பிரச்சனை சொல்லுங்க. அதை
நில சம்மந்தமான பிரச்சனை. நிலம் அண்ணா அம்மாவிடம் தெரியாமல் ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு இருக்காரு. லோனுக்குன்னு சொல்லி அம்மாவிடம் 5 ஏக்கரா வந்து 2 ஏக்கரா எழுதி தெரியாமல் வாங்கிட்டு அண்ணன் அது வெளியாளுக்கு விற்றுட்டாரு. அவங்க வந்து அடிக்க வராங்க, செய்ய வராங்க, மிரட்டுறாங்க. ஊரில் சப்போர்ட் இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் இருக்கோம். இல்லைன்னா வீட்டை விட்டு காலி பண்ணுறோன்னு சொல்லி வீட்டை விட்டு முடக்குறாங்க. எல்லாம் அடித்து மூட்டை கட்டிடுவோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாங்கின பாட்டி, நிலம் வாங்கினவங்க குறும்பேரி பாண்டுரங்கம், வாங்கின பாட்டி பாண்டுரங்கம், கோவிந்தராஜ், இது 2 பேரும் 40-50 பேரை கூப்பிட்டு வராங்க. வந்து வந்து மிரட்டிகிட்டே இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி பணம் கொடுத்து எங்களை மிரட்டுறாங்க. எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தூக்கி வச்சிருவாங்க. இன்றைக்கும் 8 மணிக்கு காலையில் ஃபோன், வீட்டான பிரச்சனை நடக்குது. நான் மாவட்ட ஆட்சியரிடம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளியே வந்த பிறகு அங்கேருந்து ஃபோன் பண்ணி எஸ்ஐ சார் மிரட்டுறாரு என்ன. சிங்காரப்பேட்டை எஸ்ஐ சின்னசாமி சார், உங்கள் மேலே எஃப்ஐஆர் போடுவேன், தூக்கி உள்ளே வைப்பேன்னு எனக்கு இப்போ பல முறை வார்னிங் பண்ணியிருக்காங்க. நான் ஆன் கிரவுண்டில் இல்லை, அந்த இடத்துல இல்லாதப்ப என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை மிரட்டுறாங்க. அந்த சொத்தை மீட்டு தருமாறு மாவட்ட ஆட்சியரிடம் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். 1 கோடி ரூபாய் சொத்தை எடுத்து விற்று அம்மாவுக்கு தெரியாமல் எடுத்துன்னு போயிட்டு இருக்காங்க அண்ணன். இன்னொரு இடம் 2 மனையும் விற்றுட்டாரு. அது 5 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்காங்க.
சரி.
பணம் நகையெல்லாம் வாங்கிட்டு போய் வச்சுருக்காரு பிரதர். ஒருத்தரே எடுத்துன்னு போய் அனுபவத்தில் இருக்குது. அவர் அப்பா அம்மாவை பார்க்கறதில்ல, செய்கிறதில்ல. இப்போ எல்லாத்தையும் எழுதி வாங்கின்னு வீட்டை விட்டு வெளியே முடிக்கிட்டாங்க.
சரி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.